ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த ராமானுஜர் நகரில் கோகிரீன் சார்பில் மரக்கன்றுகள் நடவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கோகிரீன் இயக்குனர் மஞ்சுநாதன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அஇஅதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏ.எல். விஜயன் கலந்து கொண்டு மா, பலா, புங்கை, வேம்பு, மூங்கில், அசோகா உள்ளிட்ட பல்வேறு வகையான மரக்கன்றுகளை நடவு செய்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து 150க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டன. தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கு மரங்களின் பயன்கள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இதில் கோகிரீன் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த மரக்கன்றுகளை டிவிஎஸ் பவுண்டரி மேலாளர் ராஜேந்திரன் வழங்கினார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
இங்க பா, இங்க பா.
எல்லாம் சாத்தியம்.